அரூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் என் மேல உங்களுக்கு என்ன கோபம் கோம் மேல உங்களுக்கு என்ன வருத்தம் உங்களுக்கு என்ன தப்பு பண்ணிருக்கேன் உங்களுக்கு நான் மற்ற தொகுதியெல்லாம் எனக்கு வாக்களிச்சாங்க நீங்க ஏன் எனக்கு வாக்களிக்கல அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்

அவருக்கு எண்பதாயிரம் ஓட்டு எனக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு நான் அப்படி என்ன தப்பு பண்ண குறிப்பா நான் கேட்கறது பட்டியல மக்களுக்கு நான் என்ன தப்பு பண்ணிருக்கிறேன் எனக்கு முன்பு அன்பழகன் பேசினாரு பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காரணமே சமூக நீதி இன்னைக்கு பாட்டாளி மகிழ்ச்சி மூவர் கலர் இருக்குதுன்னா மேல இருக்கிற நீல கலர் இருக்குன்னா அது அம்பேத்கர் பிடித்த கலர்

தலித் எழில் மலை என்கிட்ட பத்தின சமுதாயத்தை சார்ந்த நாங்க குடுத்தோம் ஏன் அன்னைக்கு கூட மூணு நாலு வன்னியர் என்பிகள் இல்லையா இருந்தாங்க ஏன் குடுத்தோம் சும்மா விளம்பரத்தை கொடுத்தோமா இல்ல அரசியல் கொடுத்தோமா உணர்வு கூடமா கொடுத்தீங்க எங்க மேல குறைகள் இருக்கு இல்லையான்னு நான் சொல்லலை குறைகள் இல்லாத கட்சியே கிடையாது ஆனால் குறைவான குறைகள் உள்ள கட்சி தமிழ்நாட்டில் பாட்டாளிமன் கட்சி அந்த எல்லாம் நான் சரி செய்து வருகின்றேன் மற்ற கட்சிகள் வெறும் குறைதான் வச்சிருக்கிறான் திமுக எடுத்துக்க திமுக என்னைக்கு திமுக இன்னைக்கு வயசு எழுபத்தி அஞ்சு திமுக எந்த வருஷம் தெரியுமா அவங்க முதல் முதல் மத்திய அமைச்சருக்கு ஒரு பத்தின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் ஆகணும் தெரியுமா எந்த வருஷம் இவ்ளோ பெரிய கட்சி நாற்பத்தி ஒன்பதுல தொடர்ந்த கட்சி எந்த வருஷம் தெரியுமா முதல் முதல் மத்திய அமைச்சராக ஒரு பத்தினத்தை சார்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் ஆகணும் தெரியுமா திமுக தொண்ணூத்தி ஒன்பதுல பாட்டாளி கட்சி எப்ப தெரியுமா மத்திய அமைச்சரா ஒரு பட்டினத்தை சார்ந்த தொண்ணூத்தி எட்டு எங்களுக்கு பிறகுதாய திமுக மத்திய அமைச்சரா ஒரு பட்டின சமுதாயத்தை சார்ந்தவருக்கு மத்திய அமைச்சர் கொடுக்கிறாங்க நாங்கள் செய்கின்ற பேசுகின்ற சமூக நீதி மத்திய அமைச்சரா இருந்த நேரத்தில் எதிர்ப்புகளை மீறி நான் முதல் முதலாக பட்டியலின சமுதாயத்திற்காக எக்ஸாம்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் பெருமையாக நான் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது என்னுடைய அதிகாரிகள் முடியாது என்று சொன்னார்கள் அதில் எழுதி நான் பாரு அப்படி ஏதாவது பிரச்சனைனா நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று கையெழுத்து போட்டு கொடுத்தவன் என் அதிகாரியிட ஏற்றுக்கொண்டார்கள் இது எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா இடஒதுக்கீடு இந்திய அளவிலே பட்டியலின மக்களுக்கு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்தது